செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் மொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமையிலோன் மேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழே தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனோம் மாமையிலோம் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரவனும் வெற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேலையன் கையெழுத்தே. காலபுருஷனுக்கு 8வது ராசி விருச்சிக ராசி. மகா வீகோ யோகங்களையும் மகா சூத்திர ரகசியங்களையும் பூமியின் புதைபல் ரகசியங்களையும் தன்னுள் அடக்கி வைத்திருப்பவர்கள், தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சாதுரிய துணை யோகம் கொண்டவர்கள். இந்த ராசியில் தான் சனி பகவானின் அனுச நட்சத்திரமும் குரு பகவானின் விசாகம் 4ஆம் நட்சத்திரமும் ஆளுயர மாலைக்கு தனக்காரை உருவாக்கும் கேட்டை நட்சத்திரமும் உருவாகின்றன. அதனால்தான் பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கோட்டை கட்டி ஆள்கின்றார்கள். ஏனெனில் இவள் ராசிக்கு 2க்கும் 5 கூடிய குரு பகவான் பெரும் தனக்காரன். ராசிக்கு 2க்கு 5 கூடியவராகி மங்களகாரனாகி இவர்களுக்கு பொன்னாபரண யோகத்தையும் மண்ணாபரண யோகத்தை மாடி வடி யோகத்தை கொடுத்து இவர்களை மகா குபேரனாகவும் மகா குபேர துல்லிய ராஜயோகம் படுத்த தனபரவு பணபரவு பொருள் வரவு குபேர தனயோகம் உள்ளவராய் மாற்றுகின்றார். அந்த வகையில் இவர்கள் மகா பாக்கியசாலிகளாகவும் மகா யோக்கியசாலிகளாகவும் தனவரவு பொருள்வரவு பெற்ற சூட்சம ரகசிய யோகம் பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள். முருகப்பெருமானின் திருவர்கள் 400% மேல் பெற்றவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். வேலடிமை உள்ளவர்கள், ஆளடிமை உள்ளவர்கள். வேல்முருகனின் திருக்கரத்தினால் இவர்கள் உலகத்தை ஆளும் உத்தமர்கள். அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கை தனாதிபதியாக இருக்கும் யோகாதிபதியாக குரு பகவான் அக்டோபர் 8 முதல் அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதம் வசந்த காற்று அடிக்குதடி, அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதம் வசந்த காற்று அடிக்குதடி, வரும் காலங்களில் எனக்கு தனவரவு பொருள் வரவு கிடைக்குதடி, அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதம் அதிர்ஷ்ட காற்று அடிக்குதடி என்று இவர்கள் உள்ளத்தில் பாட்டு பாடி துதித்துக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் அக்டோபர் 8 முதல் தனாதிபதியாகவும் இவருடைய யோகாதிபதியாக குரு பகவான் பெரும் தனத்துக்கு சொந்தக்கார அதிஉச்சம் அடைகிறார் கடகராசிக்கு. இந்த கடகராசி இந்த விருச்சிக ராசிக்கு காலபுருஷன்.
நான்காவது ராசியாகவும் விருச்சிக ராசிக்கு 9 புதிய பாக்கியாதிபதி ராசியாகவும் இந்த காலங்கள் இவர்கள் இழந்ததை பல மடங்கு பெறப்போகின்றார்கள். பூர்வீக சொத்திலுள்ள வில்லங்கம் தீரப்போது மூதாதையர் சொத்து சுகம் சேர் லட்சுமி கடாட்சிதராய் இவர்கள் ஏற்கனவே வாங்கி போட்ட சொத்து சுகமான கோடிகளில் குவிக்கப் போகிறாங்க. குபேர துல்லிய ராஜயோகத்தை இந்த காலகட்டங்களில் பெற போறாங்க. 88 நாட்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் முகப்பொலிவுடன் மகா தெளிவு பெற்றவர்களாய் மகா ஒளி பெற்றவர்களாய் உலகம் போட்டு உத்தமராய் வலம் வர போறாங்க. அவருடைய விசேஷ தன பார்வை ராசியை பார்க்கும்போது மங்காத புகழ்படுத்த மன்னவராகவும் என்றும் ஓடி திரியும் தென்னவராகவும் உலகம் போற்றும் உத்தமராகவும் மகா மாலை மரியாதைக்கு சொந்தக்காரராய் வருபவர்கள் இந்த விருச்சிக ராசியில் உள்ள மகா பாக்கியவான்கள் என்று கொள்ளலாம். நான் ஏன் பிறந்தேன் இந்த நாட்டுக்கு நலம் என புரிந்தேன் என்று சொல்லும் அவருக்கு இவர்கள் நான் ஏன் பிறந்தேன் என்பவருக்கு முடிவு காலமாக வரும் 88 நாட்கள் அமையப்போகிறது குருவின் அதிசார பயிற்சி. அதாவது அவர்கள் தனாதிபதி யோகாதிபதி உச்சம் பெறும் பொழுது இவருக்கு உன்னதமான ராஜயோக மாலை மரியாதை கிடைக்கப்போது, பணவரவு தனவரவு பொருள் வரவு கிடைக்கப் போகின்றது. அவர் ஏழாவது விசேஷ பார்வை மகர ராசியை பார்க்கும்போது ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லிய முயற்சி சார்ந்த 88 நாள் முயற்சிகள் அதீதமாய் பெருகும். இந்த காலங்களில் இவர்கள் ரெஸ்ட் இல்லாமல் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். பெரும் தனவரவை குவிப்பார்கள். கட்டுக்கட்டாய் பணத்தை சம்பாதித்து இவர்கள் தனவரவு பொருள் வரவு பெற்று மிகப்பெரிய சூட்சம ராசியோகத்தை பெற்று பெரும் நிதி படைத்தவராகவும் மிகப்பெரிய தனவரவு பெற்றவராகவும் பொன்னாபரண யோகத்தையும் மண்ணாபரண யோகத்தையும் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகத்தையும் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த குருவின் அதிசார பயிற்சியில் பெறுவார்கள் என்பது உண்மை. மேலும் இவருடைய விசேஷ ராஜயோக பார்வை 9வது பார்வை மீனராசியை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய மாலை மரியாதை கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் ராஜ சக்கரவர்த்தியாய் வாழக்கூடிய மாலை மரியாதையை பெற போறாங்க. மாபெரும் சபதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என் போட்டி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவிற்கு இவர்கள் மாலை மரியாதை கூடி மிகப்பெரிய ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராகி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வரும் 88 நாட்களும் எண்ணிலா செல்வாக்கு யோகம் பெற்று மிகப்பெரிய சர்வாங்க ராஜ யோகம் பெற்று அனைவரையும் போற்றக்கூடிய சமுதாயத்தில் உயர்ந்தவராக சாதுரியம் படைத்தவராக ஊரே போற்றும் உத்தமராக மகா மன்னவராக தென்னவராக புகழ் பெற்றவராக வந்து இழந்ததை பெற்று எந்த இடத்தில் இவர் கலங்கடிக்கப்பட்டார்களோ வெக்கப்பட்டார்களோ பொருளாதாரத்தை இழந்தார்களோ அவற்றையெல்லாம் இவர்கள் இந்த காலகட்டங்களில் பெறுவாங்க. ஏன்னா ஒரு 9வது விசேஷ பார்க்க மீனராசியை பார்க்கும்போது வெளிநாட்டு வழி வருமானம் கொட்ட கொட்டி என்று கொட்டப் போகிறது. சிலருக்கு லாட்டரி வருமானம் அடிக்கப் போகிறது. சிலருக்கு பல வழிகளில் வாங்கி போட்ட சொத்துக்கள்லாம் இந்த கிரிப்டோ கரன்சி வருமானம்லாம் பெரும் தரவரவாக பெற்று இந்த காலங்களில் மிகப்பெரிய ராஜாவாய் வலம் வர போறாங்க. இவர்கள் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டியது என் அப்பன் அருமுக கடவுளாகிய திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை அவசியம் இவர்கள் சென்று வழிபட்டு வர வேண்டும். ஒரு புதன் இரவு தங்கி வியாழக்கிழமை காலையில் அதிகாலை திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சந்தியானத்தில் உள்ள அந்த கடலில் நீராடி என் அப்பன் முருகப்பெருமானை நினைத்து உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று என் அப்பன் அருமகள் அனுக்கிரகத்தினால் இவர்கள் திருச்செந்தூர் செந்தில் மண்டபவர்கள் இந்த 88 நாட்களையும் எண்ணிலா செல்வாக்கு யோகம் பெற்று ஆழ்ந்த ஐஸ்வர்யத்தை மிகப்பெரிய தனக்காரனாய் பெரும் பணக்காரனாய் வாழ்ந்து அனைத்து சமூகத்திற்கும் ஏன் அனைத்து மக்களுக்கு முன்பாக மிகப்பெரிய சாதனை படைத்தவராக, சோதனை வெல்லும் மிகப்பெரிய யோகம் படைத்தவராக, மிகவும் ராஜாவாய் வாழ்ந்து குபேரனாய் வாழக்கூடிய நிதர்சனமான ராஜயோகத்தை பெறுவது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். உண்மை, உண்மை, உண்மை.